ஹேர் ஹைலைட் அறுபதுகளில் சிகை அலங்கார நிபுணர்கள் முடிக்கு வண்ணம் தீட்டுவதற்கான ஒரு புதிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தனர். இது ஹேர் ஹைலைட்டிங் என்று அழைக்கப்படுகிறது. அனைத்து முடிகளுக்கும் கலரிங் செய்வதற்கு பதிலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சில பகுதிகளில் கலர் பூசப்பட்டது. நேச்சுரல் ஹேர் கலரோடு ஃபேஷன் ஷேட்ஸை பயன்படுத்துவதன் மூலம் இந்த நுட்பம் முடியை இன்னும் கவர்ச்சிகரமானதாக மாற்றுகிறது. வாங்க, ஹேர் ஹைலைட்டிங் எவ்வாறு செய்யப்படுகிறது என்பதை கற்றுக்கொள்வோம். செயல்முறையை தொடங்குவதற்கு முன் செய்ய வேண்டியவை: கிளையண்டை வரவேற்பது. கிளையண்டை நாற்காலியில் வசதியாக உட்கார சொல்லுங்கள். அவர்களின் தலைமுடியின் அமைப்பு, டெக்ஸ்சர் மற்றும் ஆரோக்கியத்தை சோதனை செய்யவும். முடியில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையான பொருட்களை தயார் செய்யவும். ஒரு ட்ராலியில் dye bowl, dye brush, gloves, colour, developer மற்றும் ஃபாயில் பேப்பர் ஆகியவற்றை வைக்கவும். ட்ராலியில் உள்ள அனைத்து உபகரணங்களும் ஒழுங்காக வைக்கப்பட்டு சுத்தமாக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். கிளையண்டுடன் அவர்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் விருப்பமான ஷேட்ஸ் பற்றி விவாதிக்கவும். முடியை தயார் செய்தல். முதலில் கிளையண்டின் தலைமுடிக்கு செஷன் கிளிப் போடவும். அவருக்கு ஒரு ஆப்ரனை போட்டுவிடுங்கள். இப்போது பின் டெயில் சீப்புகளை பயன்படுத்தி முடியை சிறிய சிறிய பகுதிகளாக பிரிக்கவும். பின்னர் பிற முடிகளுடன் கலக்காத வகையில் கிரவுன் செக்ஷனை தனியாக எடுத்து கிளிப் போடவும். மீதமுள்ள முடிக்கு தனியாக கிளிப் போடவும். கலரை கலக்கவும். ட்ரை பவுலில் ஒரு டீஸ்பூன் கலரை போடவும். அதில் இரண்டு மடங்கு அளவு டெவலப்பரை போடவும். கிளவுஸ் அணிந்த பிறகு ட்ரை பிரஷை வைத்து கலவையை நன்கு கலக்கவும். கலக்கும்போது பிரஷை ஒரே திசையில் கலக்கவும். அப்போதுதான் கலவை மென்மையாக ஸ்மூத்தாக மாறும். ஹைலைட்டிங் செயல்முறை. முடியில் ஃபாயிலை வைக்கவும். முதலில் கிரவுன் செக்ஷனை ஓபன் செய்து பின் டெயில் கோம்பால் சீப்பால் ஒரு சிறிய ஹரிசாண்டல் செக்ஷனை எடுத்து இதுபோல் ஜிக்ஸாக் பகுதியை உருவாக்கவும். இப்போது மேலே இருக்கும் ஜிக்ஸாக் பகுதியை ஒரு ஃபாயில் பேப்பரின் மீது வைக்கவும். பின்னர் முடியின் வேர்களில் இருந்து ஒரு இன்ச் விட்டுவிட்டு கலரை தடவுங்கள். ஃபாயிலை மடிக்கவும். கலர் செய்த பிறகு ஃபாயில் பேப்பரை சரியாக மடித்து லாக் செய்யவும். கலர் வேறெங்கும் பரவாத வகையில் ஃபாயில் பேப்பர் முடியில் சரியாக வைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதே முறையில் கிரவுன் செக்ஷனில் உள்ள அனைத்து முடிகளுக்கும் செய்யவும்.
கலர் செட்டாக நேரம் கொடுக்கவும். நாற்பத்தைந்து நிமிடங்கள் கலர் அப்படியே இருக்கட்டும். முப்பது நிமிடம் கழித்து ஃபாயிலை திறந்து பார்க்கவும். கலர் சரியாக இன்னும் வரவில்லை என்றால் ஃபாயிலால் மீண்டும் மூடி வைக்கவும். ஃபாயில் முடிக்கு ஒரு மிதமான சூட்டை கொடுக்கும். இது கலர் வேகமாக செட்டாக உதவும். கலரை நீக்குதல் மற்றும் தலைமுடியை அலசுதல். ஃபாயிலை அகற்றவும். குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு தலைமுடியிலிருந்து ஃபாயில் பேப்பரை அகற்றவும். கிளையண்டை ஹேர் வாஷ் ஸ்டேஷனுக்கு அழைத்து செல்லுங்கள். தண்ணீர் உள்ளே புகாதபடி காதுகளை காட்டனால் மூடவும். ஷாம்புவை பயன்படுத்தி முடியை நன்கு அலசவும். ஒரு ஹேர் மாஸ்கை பயன்படுத்துங்கள். ஹேர் மாஸ்க் முடிக்கு ஊட்டச்சத்து மற்றும் ஈரப்பதத்தை வழங்குகிறது. முடியில் ஹேர் மாஸ்கை தடவி இரண்டு முதல் மூன்று நிமிடங்கள் மசாஜ் செய்யுங்கள். இறுதி தோற்றத்தை உருவாக்கவும். ப்ளோ ட்ரை மற்றும் பேடில் பிரஷ் மூலம் முடியை செட் செய்யவும். உங்கள் ஹேர் ஹைலைட்டிங் இப்போது முடிந்தது. கிளையண்டிடமிருந்து கருத்துக்களை பெற மறக்காதீர்கள். கிளையண்ட்டுக்கு புதிய தோற்றத்தை காட்டி அவர்களின் கருத்துக்களை பெறுங்கள். சுருக்கம்: இந்த செயல்பாட்டில் முடியை கவர்ச்சிகரமானதாகவும் பளபளப்பாகவும் மாற்ற ஹேர் ஹைலைட்டிங் செய்ய நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். கிரவுன் செக்ஷனில் ஹேரை எவ்வாறு செட் செய்வது, சரியான அளவு கலர் மற்றும் டெவலப்பரை எவ்வாறு கலப்பது மற்றும் ஃபாயிலை எவ்வாறு பயன்படுத்துவது போன்ற அனைத்தையும் இந்த செயல்பாட்டில் நாம் பார்த்தோம். உங்கள் முறை. இப்போது நீங்கள் உங்கள் தலைமுடியை ஹைலைட் செய்து உங்கள் ஆளுமைக்கு ஒரு புதிய தோற்றத்தை கொடுங்கள்.